நீங்கள் இன்னொரு விஷயம் பாருங்கள். ராவணன், இரணியன் போன்றவர்கள் தவம் செய்து வரம் வாங்கினார்கள். சிவன்கிட்டையும் பிரம்மா கிட்டையும் வரம் வாங்கினார். ராவணன் ஒம்பது தலையை அறுத்து வச்சான் சிவன்கிட்ட. நீ வந்து நேரில் தோன்றி வரம் கொடுக்கலன்னா பத்தாவது தலையை அறுத்துருவேன் அப்படின்றான். இந்த கன்றாவி பொறுக்காமல் சிவன் நேரில் தோன்றி அவன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டாரு. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வரம் வாங்கினார்கள் இரணியன் முதலியவர்கள் அரக்கர்கள். ஆனால் இந்த அரக்கர்களுடைய அடாவடியை அழிக்க வேண்டும் என்று பகவானிடம் கேட்டுக்கொண்ட தேவர்கள் தவத்துக்கு சரியான அதிரடி எதிரடி தவந்தான் சொல்லி அவர்கள் தவம் செய்தார்களா? பகவானிடம் போய் இந்த அரக்கர்களை அழித்துக் கொடு என்று கேட்ட இந்திரன் முதலிய தேவர்கள் அவங்க தவம் செஞ்சு கேட்டாங்களா? யாருமே தவம் செய்யலை. சும்மா போய் சரணாகதி அடைஞ்சாங்க. பிரம்மா கிட்ட போய் அழுதாங்க. பிரம்மா அவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு பெருமாள்கிட்ட போனார். பாற்கடலில் இவங்க வரத்தை வாங்கிட்டு அடாவடி பண்ணுறாங்க, இவங்களை அழிச்சு கொடுக்கணும்னு கேட்டார். சரணாகதி தான் பண்ணாங்க. அவர் சரின்னு சொன்னார். இரணியனை அழிக்க நரசிம்மமாக, ராவணனை அழிக்க ராமனாக அவர் தோன்றியதெல்லாம் பிரம்மாவோ தேவர்களோ செய்த தவத்துக்காக அல்ல, சரணாகதிக்கு தான். அப்போது பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்து வரம் வாங்கின அரக்கர்களை அழிக்க, அதே போல் பல ஆயிரம் ஆண்டு நீங்கள் தவம் செய்ய வேண்டும் என்று தேவர்களை பார்த்து அவன் சொல்லலை. சரணாகதி பண்ணால் போதும்னா. இது நம்ம வேதத்தில் இருக்கா இல்லையா? புராணத்தில் இருக்கா இல்லையா? இது மேல்நாட்டுக்காரன் எழுதினா.